ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சைனைஸ்வரம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer நாகராஜன் பேசுகின்றேன். இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை நன்னாளிலே சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அனைவரும் அவர்களது ராசி பலனுக்காக என்ன பலன்கள் வரப்போகிறது என்று காத்து இப்பொழுது இருக்கின்றீர்கள். இதிலே இரண்டு விதமான விவாதங்கள் உள்ளன. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாரார் வந்து இன்னைக்கு வந்து சனிப்பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க, இன்னொரு சாரார் வந்து 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தான் சொல்கிறாங்க. இப்போது இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் நாம் வந்து உருவாக்கிய அந்த ஜாதக கணிதத்தின் அடிப்படையில் முதல்ல பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான சூழ்நிலையில் அப்போ இருந்த ஓலைச்சுவடிகளின் அடிப்படையில் அப்போ இருந்தவங்க கணிச்சிட்டு இருந்தாங்க. அதன்படி பார்த்தா 2026ஆம் வருஷம்தாங்க அது வந்து பாரம்பரிய ஜோதிடம். அப்பத்திலேருந்து இந்த கோயில்கள்லாம் கட்டி விசேஷ பூஜைகள் பண்ணிட்டு வரதுனால திருநள்ளாறு போன்ற சனி பகவான் வீற்றிருக்கின்ற ஸ்தலங்களில் 2026ஆம் வருஷம்தான் சனி பெயர்ச்சி அவங்க வச்சுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு திருத்தப்பட்டு இந்த கணக்கீடுகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டு கால சூழ்நிலைக்கு ஏற்ப அது மேலும் பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பிரதா பலன்கள் துல்லியமாக வர வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சதில் அதில் ப்ரிப்பேர் பண்ணது தான் இப்போ இருக்கிற திருக்கணித பஞ்சாங்கம். இதன் அடிப்படையில் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கு தான் சனிப்பெயர்ச்சி. சரி, இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கோச்சாரத்தின் அடிப்படையில் தான் நடைபெறுகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசி மண்டலம் என்பது 360 டிகிரி. அந்த ராசி மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 108 பாதங்கள் இருக்குது. இதில் தான் ஒரு கிரகம் வந்து ட்ராவல் பண்ண போகுது. ஒரு என்விரான்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு 60 வினாடிகள் சேர்ந்தது ஒரு டிகிரி. ஒரு ராசிக்கு 30 டிகிரி, ஒரு நட்சத்திரத்திற்கு 13.20 டிகிரி, ஒரு பாதத்திற்கு 3.20 டிகிரி. இதுதான் அடிப்படை பலன்கள். இதை எப்படி அவங்க கணக்கிட்டாங்க அப்படிங்கிறத, எந்த முறையில் கணக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து பாரம்பரிய ஜோதிடமாக திருக்கணித பஞ்சாங்கமான்றது. இப்போ நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைக்கி போகலாம். சரி, எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கோச்சாரம் தான். அது என்ன சார் கோச்சாரம்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் தசாவுக்கு முஞ்சின புத்தி இல்லை, புத்திக்கு முஞ்சின கோச்சாரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஜாதகருக்கு முதலில் தசா தான் வேலை செய்யும், அதுக்கடுத்து புத்தி வேலை செய்யும், அதுக்கடுத்து தான் கோச்சாரம் வேலை செய்யும். கோச்சாரம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசி பலன்கள், கிரக பிரிச்சு பலன்கள், இதெல்லாம் அதாவது கிரகங்கள் அந்தந்த இடத்தில் இருப்பதை பொறுத்து, எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதை பொறுத்து பலன்களை கணிப்பது கோச்சாரம். இது வந்து அந்த சனி பகவானுக்கு தான் இது வந்து நம்ம ஜாதகம் பார்க்குற மாதிரி ஆகிடும். இப்போது ஒருவருடைய ஜாதகத்திலே, ஜாதக கட்டத்திலே ராசி என்று ஒன்று உண்டு, லக்னம் என்று ஒன்று உண்டு. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஜாதகருக்கு லக்னத்தில் பார்ப்பீங்களா ராசியை பார்ப்பீங்களான்னா, லக்னம் தான் உயிர், ராசின்றது உடல் தான். ஆனால் இவங்க பலன்கள் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராசிக்கு தான் சொல்கிறாங்க. இந்த ராசிக்கு சொல்கிறதுனால நீங்கள் வந்து இதை வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அடுத்தது, ஒரு ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல சனி பகவான் இருக்காரோ அதை பொறுத்து தான் வேலை செய்யும். அதுதான் அவருடைய ஜென்ம ஜாதகம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் செய்த பாக்கியம் மற்றும் கர்மாவின் அடிப்படையில் இந்த ஜாதகம் உருவாக்கப்பட்டது. கோச்சாரம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரக பெயர்ச்சிகளை வச்சது. இது வந்து ஒரு 15 முதல் 20% தான் வேலை செய்யும். இதுக்கு நான் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன் பார்த்தீங்களா. நான் வந்து நாகராஜன், தாம்பரத்தில் இருக்கிறேன். இப்போது என்னுடைய பக்கத்து வீட்டிலே ஒருவர் இருக்கிறார். அவர் வந்து எனக்கு நெருங்கிய உறவினர். அவர் வீட்டில் ஒரு திருமணம் நடைபெறுகிறது அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு நான் போகணும். கல்யாணம் பக்கத்திலே இங்கே தாம்பரத்திலே ஒரு பெரிய மண்டபத்தில் நடக்குது. கல்யாணத்துக்கு போயிட்டு நான் எல்லா வேலைகளையும் செஞ்சு கௌரவிச்சுட்டு வரணும். இது என்னுடைய பணி. நான் தாம்பரத்தில் என் வீட்டிலேருந்தே கிளம்பி போனேன்னா எப்படி போவேன்? ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் மன மகிழ்ச்சியுடனும், அதாவது இந்த ஆரோக்கியத்துடன் செல்வேன். அங்கே போய் வேலைகளை நல்லா மகிழ்ச்சியாக செய்வேன். ஆனால் ஏதோ ஒரு பணி நிமித்தம் காரணமாக நான் வந்து வேலூருக்கு போயிட்டேன் அன்றைக்கி. அங்கேருந்து நான் இப்போ கல்யாணத்துக்கு வரணும். கல்யாணத்துக்கு வந்து தான் ஆகணும், சிறப்பு செஞ்சு தான் ஆகணும். ஆனால் வேலூர்லேருந்து வந்தேன்னா என்ன ஆகும்? எப்படி இந்த வேலைகள் நடக்கும்? அப்போ என்னோடய உடல் சோர்வு எப்படி இருக்கும்? மனநிலை எப்படி இருக்கும்? எப்படி நான் அந்த வேலையை செய்வேன்? இதுதாங்க இந்த கோச்சாரத்திற்கும் ஜென்ம ஜாதகத்துக்கும் உள்ள வேறுபாடுகள். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப பெருசாக இதை எடுத்துக்கிட்டு பண்ண வேண்டியது இல்லை. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாலே போதும், அவ்வளோதான். பெருசாக கன்ஃபியூஸ் பண்ணிக்கோனா. இப்போது உங்களுக்கு வந்து இந்த 12 ராசிக்கும் நான் பலன்கள் சொல்லிடுறேன். இது வந்து கோச்சாரத்தின் அடிப்படையில் தான். இது 100% உங்களுக்கு பலிக்க போதான்னா அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். கோச்சாரம்ன்றது 15 முதல் 20% வருதான். இப்போது மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்ம சனி ஆரம்பிக்குது. ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குது. அந்த ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. செய்கிற வேலைகளை நிதானமாக பொறுமையாக யோசிச்சு பண்ணுங்கள். எங்கேயும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் மற்றபடி பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து முதல்ல இப்போ தான் ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குது. நீங்கள் யோசிக்கிறது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக யோசிப்பீங்க, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி சார், அதுக்கு பரிகாரமாக ஏதாவது பண்ணலான்னா இந்த கருப்பு நிற ஆடை அணியலாம். இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து தானம் பண்ணுறது இது வந்து பரிகாரம். அதுதான் ப்ராக்டிக்கலான பரிகாரம். ரிஷப ராசிக்கு வர ராசியின் அடிப்படையில் கோச்சாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு 11ல் சனி வரார். 11ல் சனி வரதுன்றது பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம், மகிழ்ச்சி ஸ்தானம், ப்ரொமோஷன் இதெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் நல்லா வேலைகளை செஞ்சீங்கன்னா பலன்கள் நல்லா இருக்கும்.
அடுத்து மிதுன ராசிக்கு போகிறோம். மிதுன ராசிக்குன்னு போகிறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10வது ஸ்தானத்தில் இவர் வர்றாரு சனி பகவான். அது வந்து தொழில் ஸ்தானம், கர்ம தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வர்றதுனால உங்களுக்கு தொழிலில் வந்து அந்த உத்தியோக மாற்றங்கள் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வரும், வராதெல்லாம் சொல்ல முடியாது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரிலாம் இருக்காது. அதெல்லாம் கொஞ்சம் டாலரேட் பண்ணி ஒரு தடவைக்கு 2 தடவை கொஞ்சம் சிரமப்பட்டு வேலை செஞ்சீங்கன்னா எல்லாம் நல்லா முன்னுக்கு வந்துடலாம். ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் ஒரு எல் தீபம் போட்டுட்டிங்கன்னா நல்லா வேலை செய்யும். அடுத்து நான் வரப்போ கடகராசிக்கு வரேன். கடகராசி இது வரைக்கும் வந்து அஷ்டம சனி இருந்தது. அந்த அஷ்டம சனி வெளிப்பட்டிருக்குது. இந்த அஷ்டம சனியில் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா 8ஆம் வீட்டில் சனி இருந்தார். அங்கேருந்து இப்போது 9க்கு போகிறார். அது வந்து நல்ல விஷயந்தான். 9ன்றது பார்த்தீங்கன்னா பாக்கிய தந்தை ஸ்தானம். அந்த 9ஆம் வீட்டில் போயிட்டு உங்களுக்கு நிறைய பாக்கியம், அதாவது பாரம்பரிய சொத்துக்கள், தாத்தா சொத்து, அதெல்லாம் ஏதாவது அப்பா சொத்து எல்லாம் பெண்டிங் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்துடும். பூர்வமாக என்னெல்லாம் நடந்ததோ பிரச்சனை இருந்ததோ அதெல்லாம் தீர்ந்துடும். அதனால் நீங்கள் ரொம்ப நிம்மதியாகவும் ஜாலியாகவும் இருக்கலாம். அடுத்தது சிம்ம ராசிக்கு வரும். சிம்ம ராசின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ல் சனி வருது, அஷ்டமத்தில் சனி வரார். சரி, அஷ்டமத்தில் சனி வரான்னு சொல்லி நீங்கள் ரொம்ப பயந்து கூனி குறுகிலாம் போக வேணாம். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அஷ்டமத்தில் சனி வரப்போ நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். வாயில் பேசுகிறது ரொம்ப கவனமாக பேசணும். எதிர்ப்புகள் நீங்கள் செய்கிற ஒரு ஒரு வேலைகளில் தடைகள் நிறைய வரும். ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வரலாம். அது ஏதாவது வந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, எடுத்துக்காமல் நிற்கத்தாதீங்க. இப்போ எடுத்துக்கிட்டால் அது உடம்புக்கு நல்லது, அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகும். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, 8லே சனி இருக்கிறப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு நல்லதாக தான் அமையும். அதனால் பயப்படாதீங்க. நாங்கள் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, அதாவது ஒரு அரசியல்வாதிக்கு போயிட்டு சால்வை போத்துறது, துப்புரவு பணியாளர்கள் இல்லாத முடியாதவர்கள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க, ஊனமுற்றவர்களுக்கு போயிட்டு சாப்பாடு கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள். முடிஞ்சால் நீங்கள் போயிட்டு ஒரு தடவை குச்சனூரில் போயிட்டு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, குச்சனூர் ஆண்டவன். இது வந்து ஒரு பரிகாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிராசி. கன்னிராசி 7ல் சனி வராரு. கன்னிராசி 7ல் சனி வர்றதுனால அது வந்து நண்பர்கள் மட்டும் மனைவி ஸ்தானம். ஸோ உங்கள் மனைவி கூட வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா 7க்கு 7 ஏற்கனவே மீனத்தில் இருக்கிறாரு. அங்கேருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. மனைவி கூட நண்பர்கள் கூட வாக்குவாதம் நிறைய பண்ணாதீங்க. அது வந்து சண்டை வரும். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுங்க.
இதுக்கு பரிகாரம்னு சொன்னால் என்ன பண்ணால், உங்கள் நண்பர்களுக்கு யாராவது ஒருத்தர் முடியாமல் இருக்கிறாங்க, பண உதவி வேணும்னா அவங்களுக்கு பண்ணுங்கள். இதுதான் வந்து பரிகாரம். மற்றபடி ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டியது இல்லை. நான் அடுத்து துலாம் போகிறோம். துலாம் பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டுக்கு வரார். ஆறுன்றது என்னென்னா தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், கடன், நோய் இதெல்லாம் வரும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கடன்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தீர்ந்துடும். கடன் அடைக்க முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது சிறு சிறு நோய்கள் இருக்குதுன்னா அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க, சரியாயிடும், நல்லாயிருக்கும். நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. விருச்சிகத்துக்கு வரோம். விருச்சிகத்துக்கு வரப்போ பார்த்தீங்கன்னா 5ஆம் வீடு. 5ன்றது பார்த்தீங்கன்னா ஆழ் மனது, பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பூர்வீகம்லாம் போயிட்டு வருவீங்க. உங்களுடைய தாத்தா பாட்டி கூட இருக்கிற சண்டைகள்லாம் இல்லை, உங்கள் பங்காளிகள் சண்டைகள்லாம் தீரும். அந்த சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். குலதெய்வம் கோயிலுக்கு நல்லா போயிட்டு அர்ச்சனை பண்ணுவீங்க. இதெல்லாம் நல்லா நடக்கும். உங்களுக்கு பரிகாரம் கேட்டால் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது தான். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் வரார். இப்போ அங்கேருந்து இப்போ நம்ம தனுசு ராசி வரும். தனுசு ராசின்றது குரு பகவானுடைய ராசி. இங்கே இவருக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, 4ல சனின்னுவாங்க. 4ல சனின்னா அதாவது வந்து மனக்கலக்கம் ஏற்படும், அவ்வளோதான். மனசில் வந்து சிறு சிறு நம்ம செய்கிறது சரியா தவறா தேவையில்லாமல் சிந்திச்சு நீங்களே ஒரு கவலையை உருவாக்கிக்குவீங்க. அது வந்து நீங்கள் தான் அவாய்ட் பண்ணணும். இது தீர்க்கக்கூடிய விஷயம்தான், ஒரு பெரிய சிக்கல்லாம் கிடையாது. 4ல சனின்றதுனால வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அதில் தொந்தரவுகள் வரும். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அப்பப்போ ரிப்பேர் பண்ணிவிடுங்க. ஒரு வண்டியில் சிக்கல் வருதுன்னா உடனே ரிப்பேர் பண்ணிடணும். வீடு, வண்டி, வீடு சொத்து பிரச்சனையில் ஏதாவது உங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை உடனே தீர்த்தணும். பெருசாக போய் சண்டை போடக்கூடாது, அவ்வளோதான். சரி சார், இது பரிகாரம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற நந்தி முன்னாடி ஒரு தீபத்தை போட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை இதை பண்ணுங்க. மகர ராசிக்கு வரோம். மகர ராசிக்கு பெரிய ரிலீஃப். ஏன்னா 7.5 வருஷம் சனியனுடைய ஆதிக்கத்தில் இருந்தார்கள். அது அவருடைய சொந்த வீடும் கூட. மகர ராசிக்கு சொந்தக்காரர் தான் சனி பகவான். அங்கேருந்து உங்களுக்கு இப்போ ரிலீஃப் ஆகிட்டார். ஸோ தொட்டதெல்லாம் துலங்குன்ற ஒரு விஷயந்தான். அதுக்கு ரொம்ப பெருசாக ஆட்டம் போட வேண்டாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறன்றதையும் பார்க்கணும். உங்களுக்கு 3ஆம் வீட்டில் சனிங்க. ஒருத்தருக்கு 3ஆம் வீட்டில் சனி பகவான் வந்தால் கோச்சாரத்தின் அடிப்படையில் 3ஆம் வீட்டில் சனி, இது வந்து கோல்டன் பீரியடுன்னு சொல்லுவாங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. நல்லா பிஸ்னஸ் பண்ணுங்கள். உங்கள் தொழிலில் சிறந்து விளங்குங்க. பணத்தை சேர்த்துக்கோங்க. வீடு வாகனம்லாம் இப்போ வாங்குங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும்.
அடுத்தது நான் கும்பராசிக்கு போகிறேன். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜென்ம சனி விட்டுருக்குது. ஜென்ம சனின்றது அவங்க 7 ஜென்மத்துக்கும் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கொடுத்துருப்பார். இப்போ சார் நான் ஒன்றுமே பண்ணலை, எனக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடந்ததுன்னா அது போன ஜென்மத்து பூர்வ ஜென்ம கர்மா அது வந்து நடந்துடுச்சு. அதனால் இப்போ அங்கேருந்து உங்களுக்கு பாத சனிக்கு போயிருக்கிறாரு. ரிலீஃப் தான், இப்போ நடந்திருக்கிறது உங்களுக்கு ரிலீஃப் தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது பண்ணணும், வெளியில் போகிறப்போ ஜாக்கிரதையாக போகணும். பாதத்தில் சனி இருக்கிறார். வாகனங்கள் வண்டி வாகனங்களில் போகிறப்போ ஜாக்கிரதையாக போங்க. இதெல்லாம் நடந்து போகிறப்போ ஜாக்கிரதையாக போங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை நெய் தீபம் போடுங்க. ஒரு ஈஸ்வரனுக்கோ இல்லை சனி பகவானுக்கோ நெய் தீபம் போடுங்க. ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்க. இதுதான் பரிகாரம். அடுத்தது மீனராசி. அதுவும் குரு பகவானுடைய ராசி தான். அங்கே தான் இப்போ வந்திருக்காரு. ஜென்ம சனியாக அவர் இல்லாமல் இப்போ ஆமாம் இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக வந்திருக்கிறாரு. ஜென்ம சனியாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உடம்பு சரியில்லைன்னா உடனே டாக்டர்கிட்ட போயிடுங்க. இந்த டாக்குமெண்ட்லாம் கையெழுத்து போடுறப்ப ஜாக்கிரதையாக போடுங்க. நீங்களாக போய் மாட்டிக்காதீங்க, வம்பு வந்து சேரும். ஏன்னா அது வந்து கர்ம வினை, எங்கேயோ பண்ணதுக்கெல்லாம் இங்கே தண்டனை வந்து சேரும். அடுத்தது உயர் அதிகாரிகளோட சண்டை போடாதீங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட சண்டை போடாதீங்க. ஏன்னா அது வந்து வம்பு உங்களை மாட்டி விட்டுரும், தொழிலை பாதிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எரிஞ்சு விழாதீங்க, கோபம் வரும். ஏன்னா வார்த்தைகளை அளந்து பேசுங்க. எதுவுமே உங்களுக்கு பிடிக்கலையா போய் கம்முன்னு படுத்து தூங்கிடுங்க. ஜென்மத்தில் சனி இருக்கிறார், அதனால் வீண் வாக்குவாதம்லாம் வேண்டாம். இது தாங்க இதுக்கு பலன். இதுக்கு பரிகாரம் கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால நீங்கள் இந்த 2.5 வருஷத்துக்குமே சனிக்கிழமைகளில் காலையில் எழுந்து வீட்டிலேயே ஒரு நெய் தீபம் போட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் மற்ற இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய அறிவு தான் உங்களை இப்போ காப்பாற்றணும். மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. 12 ராசிக்காரர்களும் சகல சௌபாகியங்களையும் பெற்று நல்ல வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு எல்லாமலை ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் ALP ஜோதிடர் நாகராஜன்.